இன்றைக்கி பெரும்பாலும் எனக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆண்களுக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் பொழுது டைமிங் இல்லை, ஒரு செகண்டில் வெளியாகுது அப்படின்றது தான் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாகவே நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம். அதாவது வாரம் இரண்டு முறை நல்லெண்ணெய் வச்சு தலை முழுகணும், காய்கறி பழங்கள் நிறையா சேர்த்துக்கணும், இளநீ தண்ணி இது மாதிரியான வகைகளை நிறைய டெய்லி குடிச்சிட்டு வரணும். அப்போ இப்படி பா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த உடல் சூடு குறைய ஆரம்பிக்கும். சில பேர் அந்த டிரைவர் வேலை செய்கிறவங்க, வெல்டிங் வேலை செய்கிறவங்க, இந்த உடல் உஷ்ணம் அடையக்கூடிய வேலைகளை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டைமிங் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த உடல் உஷ்ணத்தை அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அப்போ அப்பேற்பட்ட ஆண்களுக்கு ஒரு ஒரு அருமருந்துன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிறுநாகப்பூ. இதுதான் வந்து நம்ம இந்த தாது பூஸ்ட் லேகியத்துலையும் சரி, மகாதாது சஞ்சீவி லேகியத்துலையும் சரி, இதை வந்து ச ஒரு அளவுக்கு நம்ம சேர்ப்போம். இது சேர்க்கும்போது என்ன ஆகும், உடம்பை வந்து குளிர்ச்சி பண்ணும், விந்தை வந்து கெட்டிப்படுத்தும். அந்த தாம்பத்தியத்தில் வந்து உடலோட டைமிங்கை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சிறுநாகப்பூவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து பக்குவமாக நம்ம சுத்தம் பண்ணி தான் நம்ம தாது புஷ்டி லேகியத்துலையும் சரி, த மகாதாது சஞ்சீவி லேகியத்துலையும் சரி சேர்க்கும் பொழுது தான் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது நிறைய பேருக்கு. இதுதான் வந்து அந்த சிறுநாகப்பூ. இதை வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இதை எப்படி பயன்படுத்தணும்னுட்டு. இது வந்து நம்ம லேகியத்தில் வந்து இதை சுத்தம் பண்ணி பயன்படுத்துகிறோம். இதை வந்து எடுக்கும் பொழுது படிப்படியாக வந்து அந்த டைமிங் வந்து ஆண்களுக்கு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இன்றைக்கி குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நரம்பு தளர்ச்சிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நூறு சதவீதம் வந்து வேலை செய்யும். ஒரே வாரத்தில் எப்பேற்பட்ட பலகீனமும் வந்து அவங்களுக்கு மாற்றத்தை கொண்டுட்டு வரும். வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி மருந்துகளை வாங்கிக்கலாம்.